தமிழ் இலக்கியத்தில் அம்மானை இலக்கியம் என்ற ஒரு அற்புதமான இலக்கிய வடிவம் இருக்கிறது. அதை பற்றி சிறிது பார்க்கலாம். மகளிர்கள் எல்லாம் ஊசல், கழங்கடித்தல், பந்தடித்தல் போன்ற விளையாட்டுகளை விளையாடும்போது பாடிய பாடல்கள் தான் அம்மானை பாடல்கள் அப்படின்னு பேர். கழங்கடித்தல்னால் சிறு சிறு காய்களை தூக்கி போட்டு விளையாடுறது. ஊசல்னால் ஊஞ்சல் அடிக்கிறது, பந்தடிக்கிறது உங்களுக்கு தெரியும். அம்மன் கூட்டல் ஐ அப்படிங்கிறது அம்மனை அப்படின்னு வருது. அது இறுதி நீண்டு அம்மானை என்று ஆகிவிட்டது. சங்ககாலம் முதல் சிற்றிலக்கிய காலம் வரை விளையாட்டுக்கான பாடலாகவே இந்த அம்மானை இருந்து அதற்கு பிறகு கதைப்பாடலாக, கதை பொதிப்பாடலாக மாறியது. அம்மானை என்ற சொல் முத முதலிலே சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அம்மானை என்ற சொல் முதலிலே சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்பது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதைத் தொடர்ந்து கலம்பகத்தில் பதினெட்டு உறுப்புகளில் ஒரு உறுப்பாக அம்மானை என்கிற உறுப்பும் இருக்கிறது. பிள்ளைத்தமிழில் பெண்பார் பிள்ளைத்தமிழில் ஒரு பருவமாக அம்மானை பருவம் என்ற ஒரு பருவமாக அடுத்து வளர்ச்சி அடைந்தது. கதை பாடலாக, விளையாட்டு பாடலாக இருந்தது. பிறகு சிற்றிலக்கியத்திலே கலம்பகத்தின் உறுப்பாகவும் பிள்ளைத்தமிழுடைய பருவமாக இருந்தது. அது மூன்று பெண்கள் அம்மானை காய் எறிந்து, அதாவது கூழாங்கல்லை மேலெறிந்து விளையாடுவாங்க. முதல் பெண் வந்து வினா எழுப்புவா, இரண்டாவது பெண் வந்து அந்த வினாவுக்கான விடை கூறுவா, மூன்றாவது பெண் வந்து பொதுவான கூற்ற பொது செய்திகளை சொல்லுவாள். இதை போல் அமையப்பெறுவதான் அம்மானை இலக்கியம் அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் பேலடு என்ற ஒரு இலக்கிய வடிவம் இருக்குது. அந்த இலக்கிய வடிவத்து வடிவம் உணர்த்தக்கூடிய அதே பொருளை தான் இந்த அம்மான இலக்கியமும் நமக்கு காட்டுகிறது என்பது நமக்கு தெரிகிறது. இந்த இலக்கியம் வந்து பிறகு இலக்கிய வடிவம் வந்த பிறகு ஒரே அடியில் நான்கு சீர் பெற வேண்டும். அடியினுடைய நடுவே வந்து ஓசையை வந்து நிறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நாட்டுப்பாடல்கள் போல் வந்த சொல்லை மீண்டும் மீண்டும் வரும். கொச்சக பாவினுடைய அமைப்பை பெற்றிருக்கும். இதை பற்றிய மேலும் அதிகமான விளக்கங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுக்கான வீடியோவை மிக விரிவாக நான் கொடுத்துருக்கிறேன். எடுத்து.